சோஃபியாக்கா,
ஆ மெர்லின், எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கம்மா.
என்ன உங்களை சர்ச்சில் ஆளே பார்க்க முடியல.
அதுவா, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமாமே, அது எனக்கு பத்தலம்மா.
இருபத்தி நாலு மணி நேரம் தான்க்கா. ஏன் அப்படி என்னக்கா பிஸி?
காலையில எழுந்துச்சுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வேலை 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 வேலை. அவரை அனுப்பணும் ஆஃபீஸுக்கு, இந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவணும், அதுக்கப்புறம் துணி துவைக்கணும், பயங்கர வேலை. அதனால கோயிலுக்கு சரியா வர முடியலம்மா. ஆனால் ஒன்று, கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயர்க்கு, ஈஸ்டருக்கு, திருவிழாக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக வந்துடுவேன். எங்களுக்குலாம் ஒரு பேரே இருக்குன்னா பார்த்துக்கோயேன்,
அப்படியா? எங்க யாருக்குமே அந்த பேர் தெரியாது. உங்களுக்கு தெரியுமா?
திருவிழா கிறிஸ்தவர்கள் அப்படின்னு எங்களுக்குலாம் ஒரு பேரே வச்சிருக்காங்க.
ஓ அப்படியாக்கா? இது வரைக்கும் கேள்விப்படலையே.
ஆ சரியா. அப்புறமா
நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்க்கா.
கோயிலுக்கு போயிட்டு வரியா?
ஆமா, பாவ சங்கீதனை செய்ய போனேன்க்கா.
என்ன செய்யறதுக்கு?
நீங்க பண்ணலையா?
நான் அவ்வளோவா பாவம்லாம் செய்யறது இல்லைம்மா, அதனால போலமா.
அப்படியாக்கா? பாவம் பண்ணலையா? அக்கா, நம்ம வாரத்துல கடவுள் மொத்தம் ஏழு நாள் கொடுத்துருக்காரு இல்லையா? ஏழு நாளுமே பூசை பார்க்கணும் நம்மளுக்கு கட்டாயம் இருக்கு. ஏழு நாள் பார்க்க முடியலன்னா கூட சண்டே மாஸ் நம்மளுக்கு கம்பல்சரி. ஆமா தானே? அதை ஸ்கிப் பண்ணாலும் நம்மளுக்கு பாவம் தான்க்கா. அதுக்கு கூட நம்ம ஆயத்தப்படணும் இல்லையா? நீங்க பைபிள் படிச்சிருக்கீங்களாக்கா? பைபிள் எடுத்திருக்கீங்களா?
ஆ வீட்டில் இருக்கும்மா, இருக்கும்.
அதுல நீங்க எனக்கா ஃப்ரீயா இருந்தீங்கன்னா திருப்பி பாருங்க.
திருப்பி தான் பார்க்கணுமாம்மா?
மத்தேயு, நான் சொல்றத பாருங்கக்கா. மத்தேயு இருபத்தி அஞ்சு அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல சொல்லியிருக்கோம், விழிப்பா இருங்கள், மானிட மகன் எப்பொழுது வரப்போகிறார் அவருடைய நேரமும் அறிவிக்கப்படாது, தெரியாது சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த கன்னியர்கள் போல நம்ம விழிப்பா இருக்கணும், நம்மளை ஆயத்தப்படுத்தணும். கிறிஸ்துமஸ்னா என்னக்கா? நம்மளை ஆயத்தப்படுத்தணும் இல்லையா? அவருடைய வருகையை நம்மளுடைய உள்ளத்துல எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம பாவ சங்கீதனம் செய்யறோம்ல.
தெரியாம மாட்டிக்கிட்டேன் போல இருக்குது. இவ்வளோ விஷயம் இந்த பொண்ணுக்கு யார் சொல்லியிருப்பா? ஒருவேளை ஃபாதரோ? நம்ம தான் கிறிஸ்மஸ்க்கு வந்தோன்னா பிரசங்கம் இந்த பக்கம் தொடங்கினோன்னா அந்த பக்கம் கண்ணை மூடிடுவோமே, எங்கேருந்து நமக்கு தெரியும்? நீங்கள் பெரியவங்க, நீங்களே சொல்லுங்க. ஆ நம்ம தான் தூங்குறோம்னு தெரியுதுல்ல, அப்புறம் நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு. சரிம்மா, எனக்கு முறுக்கு தயாரிக்கிறதா டைம் ஆயிடுச்சு, அதனால அதுக்கு நான் போகிறேம்மா.
இப்ப இருக்கிற பாதி கிறிஸ்டியன்ஸ் முறுக்கு தயாரிக்க தான் ஆயத்தப்படுறாங்க. கிறிஸ்துமஸ் எதுக்காகன்னு ஒன்றும் அவங்களுக்கே தெரியல. இந்த நிலை எப்போ மாறப்போகுது?
நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பத்து கன்னியருள் முன்மதி இல்லாத ஐந்து கன்னியர் போன்றா, முன்மதியுடைய ஐந்து கன்னியர் போன்றா?
ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்ற இறைவாக்குதான் கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் நம் நோக்கமாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு செய்ததை கூட தம்பட்டம் அடிக்கும் பரிசேயர் போன்றோ, உதவி செய்யாத லேவியன் போன்றோ, முன்மதி இல்லாத ஐந்து கன்னியர் போன்றோ நாம் வாழாமல், உள்ளதை கொடுத்த ஏழை கைம்பெண் போன்றும், தெரியாதவருக்கும் உதவி செய்த நல்ல சமாரியன் போன்றும், இறையரசின் வருகைக்கு காத்திருக்கும் ஐந்து கன்னியர் போன்றும் வாழ முயற்சி செய்வோம். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
Happy Christmas.